தனிப்பட்ட முறையில் செய்த குற்றங்களுக்காக மாநில ஆளுநர்கள் மீது வழக்கு தொடர விலக்கு அளிக்கும் அரசியல் சாசன பிரிவில் திருத்தம் செய்யக்கோரி திமுக எம்பி வில்சன் தனி தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். மாநிலங்களவையில் அவர் கொண்டு வந்த தீர்மானத்தில் குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநர்களுக்கு சிவில் மற்றும் கிரிமினல் வழக்குகளில் இருந்து அரசியல் சாசன பிரிவு 361 விலக்கு அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற இரு அவைகள், மாநில சட்டப்பேரவையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் அடங்கிய வாக்காளர் குழுவால் தேர்ந்தெடுக்கப்படும் குடியரசுத் தலைவரை வெறும் நியமன உறுப்பினராக உள்ள ஆளுநருடன் ஒப்பிடுவது தவறு என்று வில்சன் தெரிவித்துள்ளார். ஆளுநராக நியமிக்கப்படுவதற்காக ஒருவருக்கு மிக அடிப்படையான தகுதிகளை மட்டுமே அரசியலமைப்பு பிரிவு 157 பரிந்துரைப்பதாகவும், எனவே விதிவிலக்கு விஷயத்தில் குடியரசுத் தலைவரையும் ஆளுநரையும் ஒன்றாக பாவித்து ஏற்புடையது அல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆளுநர் என்பது மாநில அமைச்சரவையின் உதவி மற்றும் ஆலோசனைக்கு கட்டுப்பட்டவர் என்றும் தெரிவித்துள்ள வில்சன், குற்ற வழக்குகளில் முதலமைச்சர் கூட முழு விலக்கு பெற்றவர் அல்ல எனும்போது குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற ஆளுநர் மீது கிரிமினல் குற்றங்களுக்காக வழக்கு தொடர ஒரு ஏற்பாடு வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். உரிமையியல் நடவடிக்கைகளில் இருந்து மாநிலத்தின் முதலமைச்சர் விலக்களிப்பு எதையும் பெறாத நிலையில் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபருக்கு முழு விதிவிலக்கு என்பது நமது அரசியலமைப்பு அறநெறி மற்றும் அடிப்படை கட்டமைப்புக்கு எதிரானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இது காலனி ஆதிக்கத்தின் எச்சமாகவே கருதப்படும் என்று தெரிவித்துள்ள வில்சன், ஆளுநருக்கு விலக்கு அளிக்கும் 361 பிரிவில் திருத்தம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
Object of introduction of the bill is that some governors misuse their constitutional immunity and their office to provoke breach of peace, create unrest and disrupt communal harmony, incite violence, indulge in corruption because of the absolute immunity the Constitution has given to them under Article 361. Hence, I raise to seek leave to introduce a bill to amend Article 361 of the Constitution of India to strip off all kinds of immunity enjoyed by the governor from all civil and criminal proceedings except to the extent of discharge of his constitutional functions.
தொடர்ந்து பேசிய திமுக எம்பி வில்சன், சில ஆளுநர்கள் மீது ஊழல் புகார், பாலியல் குற்றங்கள், வன்முறையை தூண்டுதல் போன்ற குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு ஏற்ப சமூக மற்றும் கல்வி ரீதியான பின்தங்கிய வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டை 27% இருந்து அதிகரிக்க அரசியலமைப்பின் 15 மற்றும் 16வது பிரிவுகளில் திருத்தம் செய்யக்கோரி மற்றொரு தனிநபர் மசோதாவை வில்சன் கொண்டு வந்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.